வெட்கப்படுவாய் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஹனியுல் ஹமீதிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய அனைத்து பாக்கியங்களையும் அனைத்து நிகமத்துகளையும் உன்னிடமிருந்து நலவே நாங்கள் எதிர்பார்க்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவை ஏற்று வயது முதிர்ந்த காலத்தில் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக கொடுத்த ரப்பே, அதுபோல் ஒவ்வொருவரும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை செல்வங்களை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். நீ கொடுக்கக்கூடிய செல்வங்களில் மிக உயர்ந்த செல்வம் குழந்தை செல்வம் யா அல்லாஹ். அந்த குழந்தை செல்வத்தை சாலிகான குழந்தைகளாக கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை ஏற்றவனே, அவர்களுடைய கண்ணொளிவை திருப்பி கொடுத்தவனே யா அல்லாஹ், அது போல் ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு கண்குளிர்ச்சியான குடும்பங்களை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கணவரை கொண்டும் எங்கள் பிள்ளைகளை கொண்டும் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய சந்ததிகளை கொண்டும் நாங்கள் கண்குளிர்ச்சி அடைய கிருபை.